It's Tuesday morning. Morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக இடியாப்பம் நான் எப்படி பண்ணுவேன்னு உங்களோட சிம்பிளாக காட்டியிருக்கேன். எந்த இடியாப்பம் பேட்டர் மாவுனா எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் உப்பு, நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து கிளறி விட்டுட்டு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா அழுத்த கொண்டு பேசுங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்புறம் நம்ம இடியாப்ப கட்டையில் வச்சுருக்கும் போது நல்லா ஈஸியாக வந்துடும். கஷ்டப்பட்டு புளிய தேவையில்லை, ஈஸியாகவே இடலாம். நான் அடிக்கடி இடியாப்பம் பழகுறதுனால ஓயாமல் பண்ணி எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு மேட்சிங்காக தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டாச்சு. ஆஃப்டர் டூ வீக்ஸ் கழிச்சு நான் பாப்பாவை காட்டுறேன். Because அவள் ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப இதாக இருந்தால் இப்போ கொஞ்சம் நல்லா பெட்டர் நல்லா இருக்கா. அவங்கள டீ குடிச்சிட்டு டியூஷனுக்கு அனுப்பிட்டு நைட் டின்னருக்கு சிம்பிளாக இட்லியும் இட்லி சாப்பிடும் போதே என் ஃப்ரெண்டோட ஞாபகம் வந்துருச்சு. நான் எயிட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இந்த சட்னி கொண்டு வருவா. அவங்க அம்மா சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அவளுக்கு ஃபோன் அடிச்சுட்டு அவள் கரெக்டாக கண்டுபிடிச்சா, ஏண்டி சட்னிக்காக தான் நீ கால் பண்ண அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா. கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசிவிட்டு அதே மாதிரி மெத்தடில் பண்ணி அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு. Thank you Mohanapriya. அவள் நேம் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே டேஸ்ட்டில் சாப்பிட்ட மாதிரி இந்த ஸ்கூல் மெமரிஸ்லாம் வந்துருச்சு. இந்த இட்லிக்கு அவ்வளோ சண்டை போடுவோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.